கனடாவிலே கனடிய சிறை கைதிகளால் கைதி ஒருவர் தாக்கப்பட்டு நடை முடங்க வைக்கப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இவர் ஒரு பாலியல் குற்றவாளி சொய்வான் பொலாக் என்று சொல்லி நேர்கள் இணையத்தில் தேடினாலே தெரியும். குறிப்பாக இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிலே நியூஃபவுண்ட்லேண்ட் மாநிலத்திலே பல பெண்கள் மீது பாலியல் தாக்குதல்களை நடத்தி வந்த ஒரு சீரியல் பாலியல் தாக்குதல்தாரியாக இந்த குறிப்பிட்ட கைதி இருந்திருக்கின்றார். இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியிலே நியூ பிரின்ஸ்விக் மாநிலம் ரெனவுஸில் இருக்கின்ற அட்லாண்டிக் இன்ஸ்டிடியூஷன் சிறையிலே கத்திக்குத்து தாக்குதலில் பாதிக்கப்பட்டதாகவும் நடக்க முடியாத நிலையில் தன்னை கைவிட்டிருப்பதாகவும் கனடிய மத்திய அரசுக்கு எதிராக ஒரு வழக்கை பதிவு செய்திருக்கின்றார். ஆனால் கனடாவினுடைய பெடரல் அதிபர் தரப்பிலே கோர்ட்டில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற பதிலில் அந்த தாக்குதலுக்கு காரணமே அவர்தான், அதாவது பலாக் தான் என்று சொல்லி கூறப்பட்டிருக்கின்றது. அதாவது தன்னுடைய தவறுகளால் தான் அவர் தாக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக அவர் தனிப்பட்ட பாதுகாப்பு அபாயங்கள் தனக்கு இருப்பது தொடர்பாக சிறை அதிகாரிகளுக்கு கூறவில்லை. சம்பவம் நடைபெற்ற தினத்திலே மற்ற கைதிகளை தூண்டிவிடுகின்ற செயற்பாட்டில் அவர் ஈடுபட்டிருந்தார். மேலும் சம்பவத்தை தவிர்ப்பதற்கு ஏதேனும் முயற்சிகளை அவர் எடுக்கவில்லை. பாதுகாப்புக்காக எந்த ஒரு உறுதிப்பாடு, அதாவது சுய பாதுகாப்பு உறுதிப்பாட்டையும் அவர் செய்யவில்லை என்று சொல்லி அவர் மீதான தவறுகளை பெடரல் அதிபர் தரப்பிலே சொல்லியிருக்கின்றார்கள். இதேவேளை பலோக் சைடிலே பார்த்தமாக இருந்தால் அவருடைய ஹாலிஃபேக்ஸை சேர்ந்த வழக்கறிஞர் லௌரா நெய்லானினுடைய கருத்து இப்படியாக இருக்கின்றது. மருந்து பெறுவதற்காக சிறை கைதிகள் வரிசையில் நின்றபோது அவர் எதிர்பாராத விதமாக பின்னால் இருந்து கத்தியால் குத்தப்பட்டிருக்கின்றார். மேலும் சிறை அதிகாரிகள் தாமதமாக செயல்பட்டிருக்கின்றார்கள். தாக்கியவர் ஏற்கனவே அவருக்கு எதிராக வன்முறை கோளாறுகளை காட்டிய ஒருவர். மேலும் கைதிகள் கையில் ஆயுதத்துடன் வெளியே வருகின்ற போது அந்த அளவிற்கு ஒரு பாதுகாப்பு குறைபாடு இருக்கின்ற போது அதை கண்காணிப்பதற்கு சிறை அதிகாரிகள் தவறி இருக்கின்றார்கள் என்றும் பல கைதிகளை ஒரே நேரத்தில் வெளியே விடுவதை தவிர்க்கின்ற விதிமுறைகள் பின்பற்றப்படவில்லை என்றும் அந்த வழக்கறிஞர் தன் தரப்பு நியாயங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றார். இதேவேளை பெடரல் கோர்ட் சைடிலே பார்த்தமாக இருந்தால் தாக்குதலுக்குள்ளான பலாக் எனப்படுகின்ற அந்த சீரியல் ரேபிஸ்ட் குற்றவாளி உட்பட அனைத்து கைதிகளுக்கும் போதுமான கண்காணிப்பு வழங்கப்பட்டது. மேலும் அவர்களுக்கு தேவையான மருத்துவ சேவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே வழக்கை நிராகரிக்க வேண்டும், செலவுகளை குறிப்பிட்ட வழக்கு தொடுநரிடமிருந்து பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரிக்கையை பெடரல் கோர்ட் பெடரல் சைட்டில் இருந்து வைத்திருக்கின்றார்கள். இந்த வழக்கு தொடர்பான பாதிக்கப்பட்டவர் மற்றும் அரசனுடைய கண்ணோட்டங்கள் இதுவரை நீதிமன்றத்திலே சோதிக்கப்படவில்லை. வழக்கு விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது. இதை பற்றிய மேலதிக விவரங்கள் வருகின்ற போது நேயர்களுடன் பகிர்ந்து கொள்வோம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.